எப்ப பார்த்தாலும் என்னை எரும மாடு எரும மாடுன்னு பேசிட்டே இருக்கிறாங்க. எனக்கு தனியா நேம் இருக்குல்ல, ஏன் அதை வச்சு கூப்பிடாம என்னை எப்ப பார்த்தாலும் எரும மாடா சொல்றாங்க அப்படின்னு கோவப்படும் போது மட்டும்தானே அவங்க வாயிலேருந்து அந்த வார்த்தை வருது. ஸோ எந்த ஒரு விஷயமும் திருப்பி திருப்பி அந்த குழந்தையோட மனசை பாதிக்கிற அளவுக்கு நம்ம பேசுறோம்னா அது எல்லாமே சின்ன வயசுலேருந்து இந்த எக்ஸாமுக்கு நீ இவ்வளோ மார்க் எடுக்கணும்ன்ற மாதிரியே வந்துட்டு போட்டு கொடுக்குறாங்க. அந்த பையனும் 10வது வரைக்கும் அதே மாதிரி எடுத்துட்டும் வராங்க. அந்த பையன் வந்து கீ கொடுத்த மிஷின் மாதிரி இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு நீ மார்க் எடுக்கலனா you are unfit to live in this world. அந்த 0.5 மார்க் கம்மியாயிட்டா கூட ஒரு சர்டன் ஸ்டேஜ் வரைக்கும் அமைதியாக தான் இருப்பாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட இதில் வந்துட்டு உனக்கு பிடிச்ச எல்லாமே நான் செஞ்சுட்டு தானே இருந்தேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த சத்தம் பர்ஸ்ட் அவுட் ஆகும். ஸோ அது மாதிரி அழுது அழுது முடிச்ச அரை மணி நேரம் அவங்க அப்பாவை அசிங்க அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. உள்ள எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ தூரம் என்னால் அதை ஸ்டாப் பண்ணவும் முடியல. ஏன்னா இந்த விஷயத்த பண்ணாத, தொடாத அப்படின்னு நார்மலாக சொல்கிறதுக்கும் சீப்ப அது தொடாத, தயவு செஞ்சு இங்கே வராத, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு. நிறைய parents வந்து இல்லை அவங்க இதை செய்யறோம் அப்படின்றதே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. என் பையன் கத்துறான், என் பொண்ணு இந்த இடத்துல கத்தி கத்தி பேசுறா அப்படின்னும் போது நான் கேட்பேன், நீங்க கோவம் வந்தா என்ன பண்ணுவீங்க? நானும் கத்துவேன். இதெல்லாம் அவங்க வந்து எனக்கு கோவம் வந்தா நான் இந்த வேர்டு யூஸ் பண்றேன். அதே வந்து ஏன் அவங்களோட குழந்தை வந்து செஞ்சு அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல? ஏன்னா
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு ஒரு பழமையான தமிழ் சினிமா பாடல் வரிகள். இது வந்து நமக்கு உணர்த்தது என்ன அப்படின்னா, குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கலை. TOXIC parenting, ஜென்டில் parenting, அதே மாதிரி ஸ்ட்ரிக்ட் parenting இப்படி நிறைய டேர்ம்ஸ் வந்து இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல சொல்லிட்டே இருக்காங்க. அப்படின்னா என்ன, ஆக்சுவலா வந்து ஒரு நல்ல parenting எப்படி இருக்கணும் அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ஸோ அதை பத்தின ஒரு நல்ல கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக நம்முடைய அரங்கிற்கு இணைந்திருக்கிறார் parenting counsellor திருமதி AshaBhagyaraj அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஒரு குழந்தை வந்து பேச தொடங்கும் போது நம்ம பேசுறத கேட்டு கேட்டு தான் அந்த குழந்தை வந்து மறுபடியும் வந்து பேசுவாங்க. அப்படி நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்படி வந்து நான் சொன்ன மாதிரி parenting அப்படிங்கிறது ஒரு ஆக்சுவலான ஒரு நல்ல parenting எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பேசலாம்.
கண்டிப்பா. நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு பழமொழி சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த பாடல்ல வந்தது, அன்னை வளர்ப்பில் மட்டும் ஒரு parenting வந்து வந்துராது, it is how ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றதுதான். இப்போ ஏன்னா நான் ஏன் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னா, இப்போ நார்மல் பேரண்டிங்கும் TOXIC PARENTING. ஸோ இந்த டாக்ஸிக் பேரண்டிங்ல வந்து அம்மாவால மட்டும் அஃபெக்ட் ஆகிறது கிடையாது, ஒரு அப்பா எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது. What is normal parenting, what is toxic parenting, அந்த ஒரு டெஃபினேஷனே வந்து இப்போ நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. என்கிட்ட ஒரு counseling ல வந்து சொன்னாங்க, எப்போ பார்த்தாலும் என்னை எரும மாடு எரும மாடுன்னு பேசிட்டே இருக்கிறாங்க. ஓகே, நம்ம அப்பா அம்மாவும் இது மாதிரி சொல்லியிருப்பாங்க, பட் நம்ம அதை வந்து ஒரு சாதாரணமாக எடுத்துட்டு போயிருப்போம். இப்போ எரும மாடு இது என்கிட்ட சொல்ற பையனோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா 7 வயசு தான். எரும மாடுன்றது ஒரு அனிமலோட நேம், எனக்கு தனியாக நேம் இருக்குல்ல, ஏன் அதை வச்சு கூப்பிடாம என்னை எப்போ பார்த்தாலும் எரும மாடா சொல்றாங்க அப்படின்ட்டு. இப்போ நான் கேஷுவலாக சொன்னா ஒரு சும்மா சாதாரணமாக சொல்ற ஒரு விஷயம் இல்லையே, அவங்க கோவப்படும் போது மட்டும்தானே அவங்க வாயிலேருந்து அந்த வார்த்தை வருது, நார்மலாக இருக்கும் போது வரமாட்டேங்குது. ஸோ எந்த ஒரு விஷயமும் திருப்பி திருப்பி அந்த குழந்தையோட மனசை பாதிக்கிற அளவுக்கு நம்ம பேசுகிறோம்னா அது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் TOXIC PARENTING தான். ஓகே, அதே மாதிரி நார்மல் பேரண்டிங்னா இப்போ இருக்கிற parents என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்கலாம், ஓகே, நம்ம செல்லம் நல்லா கொடுக்கலாம், டீனேஜ் வர வரைக்கும் அப்படி வச்சிருப்பாங்க. அந்த டீனேஜ் வந்ததுக்கப்புறம் அவன் இப்பயே பைக்கு கேட்குறான், இப்பயே ஆப்பிள் ஐஃபோன் கேட்குறாங்க, இப்பயே வந்து அந்த ஆப்பிள் லேப்டாப் நீங்க தானே சின்ன வயசுலேருந்து பழக்கப்படுத்தின ஒரு விஷயம், எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ அதுலுமே வந்து நல்ல parenting கிடையாது. கரெக்டான ரூல்ஸு பவுண்ட்ரிஸு வச்சு வளர்க்கணும். அண்ட் அதே சமயத்தில் நம்ம பேசுகிற வார்த்தைகள், ஓகே, எந்த அளவுக்கு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம், அதை வந்து கோவப்படும் போதும் நம்ம கான்ஷியஸாக எப்படி வந்து அதை சொல்கிறோம்ன்றதுல எல்லாமே வந்து parenting வந்து அடங்குது. இப்போ டாக்ஸிக் பேரண்டிங்க்கு நம்ம வரோம் அப்படின்னா, ஒரு குழந்தை வந்துட்டு ஸ்கூலில் வந்துட்டு நார்மலாக படிக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஓகே, பட் அப்பார்ட்மெண்ட் இப்போ தான் எல்லாருமே வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க, அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை தவிர்த்து வாட்ஸ்அப் குரூப் வேற ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் வந்துட்டு ஸ்கூல் தனியாக கிரியேட் பண்ணுறது இல்லாமல் பேரண்ட்ஸாக கிரியேட் பண்ணிக்கிறது, சில்ட்ரனாக கிரியேட் பண்ணிக்கிறது எல்லாம் வரும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தா என்கிட்ட ஒரு counseling ல வந்து ஒரு parents சொல்கிறாங்க, அவங்கள விட நான் வந்து நிறைய கிளாஸஸ் அனுப்பிச்சி விட்றேன், பட் என் பையனால் வந்து அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ சர்டிஃபிகேட்ஸ் வாங்குறாங்க, எவ்வளோ மெடல்ஸ் வாங்குறாங்கன்றதை எண்ட் ஆஃப் the இயரில் ஒவ்வொரு பேரண்ட்டும் அனுப்பிச்சுப்பாங்களாம். என் பையனால் வந்துட்டு என்னால் இது மாதிரி எடுக்க முடியல, அவங்களோட பேரண்டிங்கில் வந்துட்டு அவங்க அந்த அளவுக்கு அனுப்பலை, பட் ஆனால் அவங்க வந்து இதெல்லாமே எடுத்துடுறாங்க. கம்பேரிசன் பண்ணலன்னு சொல்கிறாங்க, ஆனால் இந்த இடத்துல கம்பேரிசன் நடக்குதுல்ல, நடக்குது. எனக்கு கேட்குறாங்க, இப்போ நான் எந்த இடத்துல தப்பு பண்ணேன், என் பையனும் வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு 15லேருந்து 16 மெடலு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வாங்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி counseling வராங்க. இதுவும் டாக்ஸிக் தானே?
கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ட் இப்போ வந்து ஒரு கல்யாண வயசுல இருக்கிற ஒரு பொண்ணு வந்து counseling க்கு வராங்க. அவங்களுக்கு வந்துட்டு என்னால் வந்து எந்த ஒரு பையனை கிட்ட பேச விடுறாங்க. பேசும்போது எனக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்க மாட்டேங்குது. ஏன் கான்ஃபிடன்ஸ் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டால், எங்கள் அப்பா அம்மாவே என்னை நிறைய வாட்டி இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு நல்லா இருக்காது, ஓகே நீ வந்து சுமாராக தான் இருக்கிற, ஓகே உனக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறதுலாம் வந்து ரொம்ப கஷ்டம், ஓகே இப்போலேருந்தே நீ வந்துட்டு அதுக்கான எப்படியெல்லாம் உன்னை மேக் ஓவர் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நீ வந்து பண்ணிக்கோ, நீ வெஜிடபிள்ஸ் நிறையா சாப்பிட மாட்டேங்கிற, ஸோ இதெல்லாம் நீ சாப்பிட்டாதான் உனக்கு அந்த ஃபேர்னஸ் வரும், ஓகே சீக்கிரமாக நீ படித்ததெல்லாம் போதும், வேலை பார்க்குற அந்த ஃபஸ்ட்டு மந்த் சேலரியோடு நீ வந்துட்டு மாமியார் வீட்டுக்கு போயிடு, ஏன்னா உனக்கு வந்து அதை மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டம். ஸோ என்னை வந்து இது மாதிரியே பேசி எனக்கு இருக்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸே வந்து கம்மியாயிடுச்சு. ஓகே நான் ஒரு ஹேர் கட் பண்ணால் கூட அந்த ஹேர் கட்டில் வந்துட்டு இது எதுக்கு நீ பண்ண, இது நல்லா இல்லை உனக்கு, உன்னை பார்க்க சகிக்கலை, சின்ன வயசுலேருந்து சொல்கிற ஒரு விஷயம் கல்யாணத்தில் வந்து அது வந்து பாதிக்குது அப்படின்னா அது எல்லாமே TOXIC PARENTING.
TOXIC PARENTING முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி நம்ம இதெல்லாம் கேட்டு தான் வளர்ந்துருப்போம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய பசங்களுக்கு அது ரொம்ப வந்து அஃபெக்ட் ஆகுது. அவங்க வந்து அந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா, ஏன் நீங்க இப்படி கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி. இப்போ நீங்க நிறைய வந்து கேசஸ் வந்து பார்த்திருப்பீங்க. லைக் குழந்தைங்களை வந்து parents சைடும் வந்து சில தவறுகள் நடக்குது. அது பசங்களுக்கு வந்து அது வளரும் போது தான் அது தெரியும். அப்படி நீங்க பார்க்கக்கூடிய அந்த கேஸ் ஹிஸ்டரி ஏதாவது ஒண்ணு இருந்தா நீங்க ஷேர் பண்ணுங்க.
ஒரு ஆண் குழந்தை, அவங்க வந்து இப்போ 12th standard படிச்சுட்டு இருக்காங்க. அட் the same time நீட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன வயசுலேருந்து இந்த எக்ஸாமுக்கு நீ இவ்வளோ மார்க் எடுக்கணுன்ற மாதிரியே வந்துட்டு போட்டு கொடுக்குறாங்க. அந்த பையனும் 10வது வரைக்கும் அதே மாதிரி எடுத்துட்டும் வராங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல parents வந்து they are thinking that okay நம்ம parenting வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்கு, ஓகே அதனால வந்து இவங்க சொல்கிற மார்க் எல்லாமே நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அண்ட் இப்போ என்ன ஆயிடுதுன்னா அந்த பையன் வந்து கீ கொடுத்த மிஷின் மாதிரி இருக்கிறாங்க. ஒரு பொம்மை, இப்போ நம்ம எப்படி ஒரு டாயை வந்து நம்ம கீ கொடுத்தா பண்ணுவோன்னு, நீ என்ன பண்ண போற, எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா கிட்ட கேட்கணும், எங்கள் அம்மா கிட்ட கேட்கணும். So what is your ambition, எனக்கு தெரியாது, அவங்க சொல்கிறாங்க நான் பண்ணுறேன். அந்த குழந்தைக்கு அடுத்தடுத்து என்ன போகணுன்றது தெரியல. ஓகே சரி இதெல்லாமே விட்டுடு, உனக்கு உன் வீட்டில் ஹாப்பி மொமெண்ட்டுன்னு இருக்கும்ல, ஓகே ஏதாவது ஒரு மெமரிஸ் இருக்குமே, எனக்கு ஆண்டி கிட்ட அது ஷேர் பண்ண, அப்படியா ஹாப்பி மொமெண்ட்டா, அப்படிலாம் எனக்கு எதுவுமே இருந்ததே கிடையாது. ஓகே சரி என்ன பேசுவாங்க உங்கள் அப்பா அம்மா வந்து உன்கிட்ட என்ன பேசுவாங்க, அவங்க பேசுறதெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை தான், நீனு இந்த அளவுக்கு நீ மார்க் எடுக்கலனா you are unfit to live in this world. And அவங்க பேசுகிற அந்த அந்த 0.5 மார்க் கம்மியாயிட்டா கூட வேர்பல் அபியூஸ் நடக்குது அந்த இடத்துல.
ஓ,
அந்த வேர்பல் அபியூஸ் என்ன ஆகுது அப்படின்னா, அப்ப அம்மா சப்போர்ட்டுக்கு வருவாங்க, அப்ப அப்பா அம்மாக்குள்ள அந்த சண்டை நடக்குது. ஓகே, அங்க ரிலேஷன்ஷிப்பும் டாக்ஸிக்கா இருக்கு, அப்பா அம்மாவோட ரிலேஷன்ஷிப்பும் டாக்ஸிக்கா இருக்கு. ஸோ இந்த பையன் வந்து தனிமையிலே இருந்துட்டே வரான். இப்போ கூட எதுக்கு என்கிட்ட counseling வந்தாங்க தெரியுமா, 10th standard வரைக்கும் நாங்க என்ன வந்துட்டு போட்டு கொடுத்தோமோ, அவங்க அப்பா சொல்றாங்க எந்த டைம் டேபிள் மாதிரி எப்படி ஒரு ஸ்கோர் எடுக்கணும்னு போட்டு கொடுத்தோமோ அது மாதிரி எடுத்துட்டு வந்துட்டுன்னா இப்போ வந்து என்னன்னு தெரியல, அவங்க அம்மா சொல்லி கொடுக்குறாங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸோட இதுவா என்னன்றது தெரியல, நான் சொல்றது கேட்க மாட்டேங்கிறான். ஆனால் அந்த பையன் கிட்ட பேசும்போது அவனுக்கு வேர்ட்ஸே கிடையாது. எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து 11வது செஷன்ல தான் வந்து வாயை திறக்கிறாங்க அந்த பையன்.
ஓப்பன் அப் பண்றாரு. ம்.
அது வரைக்கும் ஹீல் ஜஸ்ட் சிட், வந்து உக்காந்துருப்பாங்க.
ரோபோ மாதிரி.
ஆமா, ஏதாவது பேசுப்பா அப்படின்னா எனக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஓகே, உனக்கு ஏதாவது இஷ்யூ இருக்கா? எனக்கு ஒன்றும் கிடையாது. ஓகே சரி, உனக்கு எனக்கு அந்த 11வது செஷன் கூட அந்த பையன் என்ன தெரியுமா சொன்னாங்க, எனக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுத்தீங்கன்னா I want to cry. அந்த 11th session தான். ஓகே, நான் என்ன சொன்னேன், ஓகே உனக்கு அழுகணுமா, நீ தாராளமாக அழு. ஸோ அந்த எனக்கு அழுகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பார்த்தீங்களா. எனக்கு அந்த டைம்ல தான் வந்துட்டு தோணுச்சு அப்படின்னா, நம்ம ஒரு மூவி பார்த்துருப்போம்ல, சந்தோஷ் சுப்ரமணியம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஜெயம் ரவி சார் வந்து ஒரு சர்டன் ஸ்டேஜ் வரைக்கும் அமைதியாக தான் இருப்பாங்க, உள்ளுக்குள்ள எல்லாமே வச்சுட்டு அமைதியாக இருப்பாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட இதுல வந்துட்டு உனக்கு பிடிச்ச எல்லாமே நான் செஞ்சுட்டு தானே இருந்தேன் அப்படின்னு சொல்ற இடத்துல அந்த சத்தம் பர்ஸ்ட் அவுட் ஆகும். பட் அந்த இடத்துலயுமே அம்மா வந்துட்டு அவங்கள இது கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பட் அவர் வந்து சொல்லுவாரு, இல்ல this is the time I need to talk. So அது மாதிரி அழுது அழுது முடிச்ச அரை மணி நேரம் அவங்க அப்பாவை அசிங்க அசிங்க அசிங்கமா பேசினாங்க. உள்ள எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ தூரம் என்னால் அதை ஸ்டாப் பண்ணவும் முடியல. ஏன்னா அவங்க வெண்ட் பண்றாங்க அந்த டைம்ல.
Okay.
And I am there to listen. Okay, என்ன நம்மளுக்கு அந்த குழந்தைக்கு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்றத மீறி எனக்கு வந்து ஹியர் பண்ணணும். சரி பேசுங்க, எவ்வளோ வேணாலும் பேசுங்க அப்படின்னு. அண்ட் அப்பாவை திட்டி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் அம்மாவையும் திட்டுறாங்க. அம்மா எனக்காக ஸ்டாண்ட் பண்ணியிருந்திருக்கணும்ல, இது பண்ணணும்ல. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும் போது கூட என்னை பத்தி அங்க ஆரம்பிச்சிருப்பாங்களே தவிர்த்து அம்மாவோட பாயிண்ட்ஸ் தான் வரும். என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து நீங்க இப்படிதான் பேசிட்டு இருக்கீங்க, பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஃபேமிலியே வந்து கம்ப்ளீட்டா டாக்ஸிக்கா இருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து counseling ஐ விடல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி, நல்ல ஒரு என்விரான்மெண்ட், இப்படியும் இருப்பாங்க அப்படின்றது. நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட parents எல்லாம் பார்க்குறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க, அப்பா இப்படிலாம் பேசுவாங்க பண்ணுவாங்க. பட் என்னைக்குமே இருந்ததில்லை.
ஓகே.
சி, அந்த எல்லா குழந்தைங்களாலையுமே 100 மார்க் எடுக்க முடியாது. ஓகே, பட் அந்த பையனுக்கு அந்த டேலண்ட் இருக்கு, எடுக்கிற டேலண்ட் இருக்கு.
ம்ஹ்ம்.
அதை எவ்வளோ அழகா தட்டி கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணி வந்துட்டு என்ஜாய் பண்ணிருக்கணும் அந்த மொமெண்ட்டை. இப்போ ஹாப்பி மூமெண்ட்ஸ் இல்லை அப்படின்றாங்க. 10வது வரைக்கும் அப்பா என்ன சொன்னாங்களோ அந்த மார்க் தானே எடுத்திருக்காங்க. அதுக்கான ஒரு செலிப்ரேஷனாச்சும் பண்ணியிருந்திருக்கணும்ல. யாரால் அப்படி பண்ண முடியும்? அந்த பையனே வந்து என்கிட்ட கேட்குறாங்க, எங்க அப்பாக்கு இது மாதிரி யாராவது போட்டு கொடுத்து நீ வந்து மார்க் எடுக்கணும்னு சொன்னா எங்க அப்பாவால முதல்ல எடுக்க முடிஞ்சிருக்குமா?
ம். ம். கேக்குறாரு அப்படி.
இதுல இன்னொரு ஒரு சர்ப்ரைசிங் ஃபேக்டர் என்னன்னா, இந்த பையன் வந்து 11th அந்த செஷனுக்கு வந்தாங்கல்ல, அடுத்த செஷன்லேருந்து அவங்க வரல. ஏன்னா நான் சொல்றேன், இதுதான் சார் பிரச்சனை, நீங்க தான் அந்த இடத்துல மாறணும், counseling வந்து உங்க பையனுக்கு தேவைப்படாது, உங்களுக்கு தான் தேவை அப்படின்ற போது அவருக்கு அதை அக்செப்டே பண்ண முடியல. நான் என்ன சொல்றேனோ அதான் கேட்கணும். I am head of the family.
Still அவர் மாத்திக்கல.
மாத்தல, அதனால தானே வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
உங்ககிட்ட வரத அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டார். ஓ!
ஸோ அந்த குழந்தைக்கு நம்மளால ஒரு ஹெல்ப்புமே வந்துட்டு எனக்கு பண்ண முடியல. எனக்கு இருந்த ஒரு 10% இது என்னன்னா, அட்லீஸ்ட் லிசன் பண்ணு.
இந்த அப்பா படத்துல தம்பிராமையா சாரோட ரோல் தான் இது அப்படியே ப்ரொஜெக்ட் ஆகுது இல்லையா?
அதுல வர கிளைமேக்ஸ் வந்துட்டு யாரா இருந்தாலும் அந்த இடத்துல வந்து உடைஞ்சு போயிடுவோம். அதை பார்க்கும்போது எல்லா parents உமே நினைப்போம் இப்படி ஒரு parenting பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அதை பார்த்தும் அந்த மொமெண்ட்ல தான் ரியலைஸ் பண்ணியிருப்பாங்களே தவிர்த்து தன் குழந்தைன்னு வரும்போது யாருமே அது மாதிரி ஃபாலோ பண்றதே கிடையாது.
ஓகே.
அக்செப்டன்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம் parenting. அந்த அக்செப்டன்ஸே கிடையாது. சரியா? ரொம்ப சிம்பிளுங்க. அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து யோசிங்க. ஓகே, ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும், ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமாக வந்து வளருவாங்க. ஈவன் சிப்ளிங்ஸ், வீட்டில் இருக்கிற சிப்ளிங்ஸ் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாட்டாங்க. அந்த குழந்தையோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து யோசிக்கும் போது தான் நம்மளுக்கு அந்த குழந்தைக்கு என்ன வரும், என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது அப்படின்றதே நம்மளுக்கு வந்து தெரிய வரும். ஓகே, அண்ட் இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற கிட்ஸ் வந்து எப்படியோ மேபி அது வந்து ஒரு பியர் ப்ரெஷரா இல்லை இந்த நம்ம இப்போ ஒரு இருக்கிற இந்த சொசைட்டியோட பாஷாக இருக்கிறது அந்த ஒரு இதுவான்னு தெரியல, ரொம்ப ஈஸியாக வந்து எல்லாத்துலேயுமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து என்ன ஆகுதுன்னா parents வந்து ட்ரிகர் ஆயிடுறாங்க.
ம், ம், ம்.
இப்போ ட்ரிகர் ஆகும்போது நான் நார்மல் பேரண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு டாக்ஸிக்காக மாறிடுது ஒரு காலகட்டத்தில்.
ஆமா.
நீ எப்படி இப்படி பேசலாம், நீ எப்படி வரலாம், உங்கள் மூலியமாக தான் வந்தவங்க அவங்க, தவிர்த்து அவங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் வளர்க்குறது லிட்டில் ஹியூமன், ஓகேங்களா? அவங்கள வந்துட்டு அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து யோசிச்சு கான்ஷியஸாக லாங்குவேஜ் யூஸ் பண்ணுங்க. அடிக்கிறது மட்டும் சொல்யூஷன் கிடையாது. ஓகே, அவங்களுக்கு ஒரு வார்த்தை வந்து பிடிக்கல அப்படின்னா ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே தெரியும்.
ஓகே.
எல்லா குழந்தையும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. ஃபேஸ் ரியாக்ஷன்ல மாறுது, இல்லை அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப சேட் ஆயிடுறாங்க, தனிமையில போய் உட்காந்துக்கிறாங்கன்னா நீங்க செய்யறது ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு அதை சேஞ்ச் பண்ணி
வேர்பல் அபியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு காலம் காலமா நம்மளுமே கேட்டுட்டு இருக்கோம். பெரியவங்க வந்து நம்மள ஒரு மாதிரி பேசுவாங்க, நம்ம கஷ்டமா இருக்கும். பட் அதை நம்ம எதிர்த்து சொல்ல மாட்டோம். இப்படி சொல்லாதீங்கன்னு சொல்ற தைரியம் நமக்கு இல்ல. அப்படி நான் வந்து டாக்ஸிக்கா இருக்கேன்னு parents க்கே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரியான parents க்கு நீங்க என்ன ஒரு கைடன்ஸ் கொடுப்பீங்க?
இந்த விஷயத்த பண்ணாத, இதை தொடாத அப்படின்னு நார்மலா சொல்றதுக்கும் சீப்ப அது தொடாத, தயவு செஞ்சு இங்க வராத, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு. நிறைய parents வந்து இல்லை அவங்க இதை செய்யறோம் அப்படின்றதே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் counseling ல இப்படி பேசும்போது ஆமாம் மேம் நான் சொல்லியிருக்கிறேன், ஓகே அண்ட் சொல்லுவேன் நான், என் பையன் கத்துறான், என் பொண்ணு இந்த இடத்துல கத்தி கத்தி பேசுறா அப்படின்னும் போது நான் கேட்பேன், நீங்க கோவம் வந்தா என்ன பண்ணுவீங்க? நானும் கத்துவேன். இதெல்லாம் அவங்க வந்து எனக்கு கோவம் வந்தா நான் இந்த வேர்டு யூஸ் பண்றேன், இது மாதிரி நான் ரியாக்ட் பண்றேன் அப்படின்றது எல்லாமே வந்துட்டு அவங்கள மீறி வந்துட்டு செஞ்சுட்டு இருக்காங்கல்ல. அதே வந்து ஏன் அவங்களோட குழந்தை வந்து செஞ்சு அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல? ஏன்னா வயசுல சின்னவங்க, ஓகே, அண்ட் அவங்க வந்து நம்மளோட சில்ட்ரன், அதனால பண்ணக்கூடாது. பட் அவங்க எதுலேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காங்க, யாரை பார்த்து செய்யறாங்க அவங்க இதெல்லாமே?
parents பார்த்து.
parents ஐ பார்த்து தானே செய்கிறாங்க. எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னா, அதாவது நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற சைல்டு அப்சர்வ் பண்ணி பாருங்களேன். ஜாலியாக பட்டர்ஃப்ளை மாதிரி டான்ஸ் ஆடும், ஓகே, ஏதோ ஒரு தனி உலகத்தில் இருக்கும், சிரிப்பாங்க, என்கேஜ்டா வச்சுப்பாங்க, ஓப்பனா பேசுவாங்க. எனக்கு இது பிடிக்கல, பிடிச்சிருக்குன்றத ஓப்பனா பேசுவாங்க. இது வந்து அந்த அந்த ஒரு 7-8 இயர்ஸ்க்கு. ப்ரீடீன் அதுல வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நெருங்கி வரணும். ஏன்னா பாடியில சேஞ்ச் ஆகுது, மைண்ட்ல சேஞ்ச் ஆகுது, எனக்கு என்னமோ நடக்குது, என்னமோ செய்யுது, இது ஏன் அப்படி, எனக்கு அந்த பொண்ணை பார்த்தா பிடிக்குது, இவ்வளோ நாள் அந்த பொண்ணுகிட்ட பேசல பண்ணல, இதெல்லாம் வந்து உங்ககிட்ட ஓப்பனா பேசணும், பேசல. டீனேஜ் வரும்போது நான் இந்த காலேஜ் போகணும், இந்த காலேஜுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, இல்லை நான் ஃபுட்பால் பிளேயர் ஆகணும், நான் டான்சர் ஆகணும், இதெல்லாம் வந்து உங்ககிட்ட ஓப்பனா பேசணும், பேசல. இது எல்லாமே நீங்க வந்துட்டு மிஸ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் டாக்ஸிக்கா இருந்திருக்கு, அதனாலதான் அந்த குழந்தை உங்ககிட்ட வரல. ஓகே, இதை எல்லாமே வந்துட்டு கெட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன், எங்க அப்பா அம்மா செய்யாத விஷயத்தெல்லாம் நான் வந்து இந்த குழந்தைக்கு செஞ்சுட்டு இருக்கேன், ஆனாலும் என்கிட்ட நெருங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட கேட்டாங்களா, எனக்கு இது செய்யுங்க வாங்குங்கன்னு கேட்டாங்களா? அவங்களுக்குன்னு தனி ஆசைகள் எல்லாமே இருந்திருக்கும்ல.
ஸோ அதனால அவங்க கூட உட்காந்து பேசும்போதே நமக்கு அது தெரியும் இல்லையா?
கண்டிப்பா தெரிஞ்சிரும். பேசுறது மட்டும் இல்ல, அப்சர்வ் பண்ணி பாருங்களேன். ஒரு குழந்தைய வந்து அப்சர்வ், அந்த அதுவும் வந்து டீனை விட ப்ரீ டீன் தான் வந்து ரொம்ப டஃப். எனக்கு இப்ப counseling வரதுமே வந்து ப்ரீ டீன்ல தான் நிறைய வருது. ஓகே, அதாவது 8லேருந்து அந்த 13 இயர்ஸ் நம்ம கிட்ட இருந்து விலகி போவாங்க. நம்மளோட டச் அவங்களுக்கு பிடிக்காது, நம்ம கிஸ் பண்ணா அவங்களுக்கு பிடிக்காது.
ஓகே
ஓகே, சி அதாவது அந்த பாடி பவுண்டரிஸ்ன்னு ஒன்று இருக்குது, பட் வந்து ரொம்ப நம்மளுக்கே தெரியும் வேண்டான்ற மாதிரி நம்மளை வந்து நெக்லெக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஏன் பண்றாங்க அப்படின்னா நம்ம செய்யற ஏதோ ஒரு விஷயம் டாக்ஸிக்காக தான் இருக்குதாங்க.
ஓகே,
அதனால தான் அந்த என்விரான்மெண்ட்டாக இருக்கலாம். ஓகே, இப்போ ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்க கூட நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, ஓகே என்னமோ தெரியல என்னோட குழந்தை அந்த இடத்துல ரிசர்வ்டாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எய்தர் கிராண்ட் பேரண்ட்ஸோ இல்லை வந்து அத்தை மாமாவோ பெரியம்மா பெரியப்பாவோ ஏதோ வந்து அந்த குழந்தைய வந்து மேலே மேலே சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல வந்துட்டு parents வந்து அவங்களுக்காக ஸ்டாண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
புரியுது புரியுது. ம்.
ஓகே, அதுவுமே டாக்ஸிக் தான். அந்த டாக்ஸிக் என்விரான்மெண்ட் கம்ப்ளீட்லி இரிட்டேட் ஆவாங்க, டவுன் ஆயிடுவாங்க.
அது இரிட்டேட் ஆயிடுவாங்கல்ல குழந்தைங்க. ஓகே.
அப்பா அம்மா நமக்கு பேசல பண்ணல, அப்ப அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் போல இருக்கு.
ஸோ இப்போ இந்த சூழல்ல வளரக்கூடிய குழந்தைகள் பிற்காலத்துல எப்படி ஆகுறாங்க?
அவங்களும் ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ல தான் போவாங்க. எய்தர் ஒரு ஹஸ்பண்டா இருக்கட்டும், ஒய்ஃபா இருக்கட்டும், அந்த வர ஆப்போசிட் பார்ட்னர் கிட்ட ஒரு டாக்ஸிக்கா போவாங்க, அங்க காமிப்பாங்க.
இந்த கோவத்தெல்லாம் கொண்டு போய் அங்க அவங்க குழந்தைங்க கிட்ட.
ஆமா, அண்ட் மெயினா குழந்தைங்களை விட ஃபர்ஸ்ட் பார்ட்னர்ஸ் கிட்ட தான் ஆரம்பிக்கும்.
ஓகே.
பார்ட்னர்ஸை மீறி வந்து அந்த இடத்துல வந்து குழந்தைங்கிட்ட ஈவன் ஃப்ரெண்ட்ஷிப்லேயே அது வந்து நிறைய பார்க்கலாம். டாக்ஸிக்கா என் கூட மட்டும்தான் நீ பேசணும், என்கிட்ட நீ பேசாம நீ அவங்கவுங்க கிட்ட பேசுற அப்படின்னா வந்துட்டு ஒன்று எப்படி எப்படி ஒரு மைண்ட் வைஸ் டார்ச்சர் கொடுக்க முடியுமோ அது எல்லாமே கொடுப்பாங்க.
அதே மாதிரி குழந்தைங்க வந்து மோஸ்ட் ஆஃப் the time ஸ்கூல்ல தான் இருக்காங்க. கொஞ்ச நேரம் தான் வந்து நம்ம கூட இருப்பாங்க வீட்ல. அப்படி ஒரு நல்ல ஒரு ஜென்டில் பேரண்டிங்கோ, நார்மல் பேரண்டிங்கோ, ஒரு குட் பேரண்டிங்கோ நீங்க ஏதாவது டிப்ஸ் கொடுக்கணும்னா கொடுக்கலாம்.
நான் நிறைய வாட்டி சொல்றது, திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம், every day at least 15 to 20 minutes உங்க குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்க டைம். அப்படி ஸ்பெண்ட் பண்ணும்போது ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறது, உங்க மைண்டுக்குள்ள வந்து ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது, இல்லை நாளைக்கு நம்ம என்ன பண்ணணும், அது எல்லாமே விட்டுடுங்க. அவங்களோட அப்பா அம்மாவா அந்த இடத்துல உட்காருங்க மனதளவுல. அண்ட் அந்த டைம் என்ன பண்ணணும், திருப்பி அட்வைஸ்க்கு போயிடக்கூடாது. அந்த இடத்துல வந்துட்டு give them some appreciation. Okay, maybe வந்து அவங்களாவே ஹோம்ஒர்க் எடுத்து பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை காலையில அவங்களே அலாம் வச்சு ஏஞ்சிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் அவங்களாவே செஞ்சிருப்பாங்க. அதை அப்சர்வ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா
அந்த குழந்தை ஏதாவது ஒரு விஷயம் இல்லை, ஷூ ரேக்ல ப்ராப்பரா ஷூ வச்சிருக்கலாம், ஏதோ ஒரு நல்ல விஷயம், ஆமா, அதை அப்ரிஷியேட் பண்ணுங்க.
வச்சிருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட. Okay.
Okay, and உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸும் நீங்க அந்த குழந்தைங்கிட்ட ஷேர் பண்ணலாம். ஏன்னா அப்பதான் வந்து அந்த குழந்தைக்கு வந்து இன்வால்வ் ஆவாங்க, இது நம்ம ஃபேமிலி அப்படின்றது இன்வால்வ் ஆவாங்க. ஓகே, இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, எனக்கு ஸ்கூல்ல இது மாதிரி நடந்துருச்சு, ஓகே, மேபி நான் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னும் இருக்கலாம், இன்னைக்கு நான் இந்த தப்பு செஞ்சுட்டேமா என்ன, அதனால டீச்சர்ஸ் வந்து என்னை வந்து இப்படி ப்ளேம் பண்ணிட்டாங்க. எதுவாக இருந்தாலும் லிசன் தெம். ஓகே, தவறுகள் செய்யறதுன்றது ரொம்ப ஒரு காமனான ஒரு விஷயம். நீங்களும் தவறு செஞ்சிருப்பீங்க, நானும் தவறு செஞ்சிருப்பேன், நம்ம குழந்தைங்களும் தவறு. அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அக்செப்ட் பண்ணிட்டு அக்னாலேஜ் பண்ணுங்க. அக்னாலேஜ் பண்ணிட்டு எந்த ஒரு குழந்தையுமே நம்மள்ட்ட சொல்யூஷன் கேட்கறது கிடையாது. ஓகே, அந்த அக்னாலேஜ்மெண்ட் தான் வேணும்ன்றது நினைக்கிறாங்க. அக்னாலேஜ்மெண்ட் ரிசீவ் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கு என்ன பண்ணலாம், ஸோ that next time நீ இதை ரிப்பீட் பண்ண மாட்ட, நெக்ஸ்ட் டைம் நீ ஃபெயில் ஆக மாட்ட அப்படின்றத நம்ம குழந்தைங்கிட்ட சொல்லணும். மூணாவது, எதை பேசினாலும் ரொம்ப கான்ஷியஸாக யூஸ் பண்ணுங்க வேர்ட்ஸை. அவங்க தவறு, இப்போ நான் சொல்கிற மாதிரி இது மாதிரி தவறு செஞ்சுட்டா கூட நீ ஒரு தண்டம், உருப்பிட மாட்ட, நீ நல்லா வர மாட்ட, இந்த மாதிரி வார்த்தைகளே யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்ப சென்சிட்டிவாக இது வந்து போய் குழந்தைங்களை வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. இது வரைக்கும் போயிட்டு அதுலேருந்து குழந்தைங்களை மீட்டு வந்து counseling க்கு வந்து வரும்போது அப்போ சொல்கிறாங்க, எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க இது மாதிரி, என்னை ஹாஸ்டலில் சேர்த்துருவேன். இதெல்லாம் என்னது, ஹாஸ்டலில் நான் சேர்த்து, நீ ஒழுங்கா படிக்கல ஹாஸ்டலில் சேர்த்துருவேன், நீ சாப்பிடலையா ஹாஸ்டலில் சேர்த்துருவேன்.
Hostel is a good thing actually.
அப்புறம் எப்படி நாளைக்கு காலேஜில் போய் அந்த குழந்தை தனியாக இது பண்ணும்?
கண்டிப்பா.
இது மிரட்டுற மாதிரி இருக்குல்ல.
ம் ம்
இதெல்லாமே பண்ணாதீங்க. ரொம்ப கான்ஷியஸாக வேர்டை யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணாலே வந்துட்டு they'll enjoy.
Okay. So parenting is an art தான் ஆக்சுவலாக. பட் உங்களுடைய டிப்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் இது கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்கு மேம். மிக்க நன்றி.
Thank you.